Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா மைதா மாவு வச்சு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் தான். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். 80s 90s வந்து கிராமத்தில் இந்த ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு கொடுப்பாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாங்க. இது கூடவே 2 ஏலக்காய் எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம பவுட்ரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நம்ம அப்படியே கூட சேர்த்து செஞ்சுக்கலாங்க. சர்க்கரையை வந்து பவுட்ரு எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் ஸ்நாக்ஸ் வந்து. ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. சர்க்கரை எடுத்து அதே கப்பில் 1.75 கப் மைதா எடுத்துக்கலாம். நம்ம சர்க்கரை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் தான் எடுக்கணுங்க. இது கூட ஒரே ஒரு நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கலாங்க. எடுத்து நல்லா இந்த மைதா கூடயே மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம மாவு சர்க்கரை எடுத்து அதே கப்பால் ஒரு கப் தண்ணி எடுத்தால் இது கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இந்த பக்குவத்துக்கு வந்த பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா நம்ம பக்கோடா கிள்ளி போடுற பக்குவத்துக்கு இந்த மாவு வந்து பிசைஞ்சுக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாங்க. விஸ்கில் எடுத்தால் இப்படி விலகணும், இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இது கூட ஒரு பிஞ்சு போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இப்படி கிள்ளி போட்டால் பக்கோடா சைஸ்க்கு விலகணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த போண்டா வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். நம்ம ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு 15 நிமிஷம் ஊறின மாவு எடுத்து பக்கோடாவாக கிள்ளி போட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு டிப்ஸ் தான். நம்ம எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டுட்டோம்னா எண்ணெய் வந்து பொங்கி வராதுங்க, தெறிக்காது. அதுக்காக இந்த வெங்காயம் போட்டு பார்க்குறதான். இப்போ மாவு எடுத்து பக்கோடா சைஸ்க்கு கிள்ளி போட்டு பொரிச்சுக்கலாங்க.
ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இனி எடுத்துக்கலாங்க. இது போலயே மிச்சம் இருக்கிற மாவுகளையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வீட்டில் இருக்கிற பொருட்களே போதும். 80s 90s காலத்துலலாம் இந்த மாதிரி மைதா வச்சு தான் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா மாவையும் இது போல் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா மேலே கோல்டன் ப்ரௌனாகவும் உள்ளே வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.